கோடீஸ்வர யோகத்தை தக்க வைக்கும் ரிஷபராசிக்காரர்களே, உங்களுக்கு அற்புதமான மாற்றம் அடுத்த 100 நாட்களுக்குள் இது நடந்தே தீரும். அதாவது உலகம் முழுவதும் புகழை பெற்று அழகும் ஆற்றலும் ஒருங்கே திகழும் ராசி எது என்று கேட்டால் முதலிடம் பெறும் பதில் ரிஷபம்தான். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் என்பது சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் வாழ்வின் ஒவ்வொரு பக்கத்தையும் வைரமாக ஒளிர வைக்கும் அபூர்வமான ஆளுமைகள். இவர்களை பற்றி எத்தனை பெருமைகள் சொன்னாலும் அது போதாது. ஏனென்றால் இவர்களின் தனித்துவம், குணாதிசயம், அன்பு, உறுதி, உழைப்பு, அழகு, கலை, அறிவு என எந்த துறையிலும் இவர்களை இணைத்து பார்க்க முடியாது. அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் எங்கு இருந்தாலும் அங்கே ஒரு நிலைத்தன்மையை உருவாக்கி வைப்பார்கள். மண்ணில் வேரூன்றிய மரம் போல அவர்கள் உறுதியானவர்கள். சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அவர்கள் திடமான மனநிலையுடன் செயல்படுவார்கள். வாழ்க்கையின் புயல்களும் இவர்களை அசைத்துவிட முடியாது. இதுபோன்ற மன உறுதி உலகின் மிகப்பெரிய தலைவர்களிடம் கூட அரிதாக காணப்படும் ஒரு குணம். அதேபோல் ரிஷபராசிக்காரர்கள் என்பது இயற்கையின் அழகை நேரடியாக கடவுள் வடிவமைத்த பிரதிகள் போல இருக்கிறார்கள். இவர்களின் முகத்தில் எப்போதும் ஒரு ஈர்ப்பான புன்னகை கலைந்து கொண்டு இருக்கும். மற்றவர்களை ஈர்க்கும் அந்த காந்த குணம் இவர்களிடம் இயற்கையாகவே இருக்கும். யாரையும் ஒருமுறை பார்த்தால் மறக்க முடியாத அழகு, செம்மையான தோற்றம் இவர்களுக்கு உரியது. அடுத்ததாக அன்பு என்றால் அதற்கான உயிர்ப்புள்ள எடுத்துக்காட்டு ரிஷபராசிக்காரர்களே. இவர்களின் இதயம் கருணை நிறைந்தது. நெருங்கியவர்கள் மட்டுமின்றி அறிமுகமில்லாதவர்களுக்கே கூட ஆதரவளிக்கிற பண்பை கொண்டவர்கள். நண்பர்களுக்காக உயிரையே கொடுக்க தயங்க மாட்டார்கள். இவர்களின் அன்பும் நட்பும் ஒருமுறை கிடைத்தால் அது ஆயுள் முழுவதும் நிலைத்திருக்கும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் கடின உழைப்பின் சின்னம். வாழ்க்கையின் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அஞ்ச மாட்டார்கள். சோம்பல் என்பது இவர்களின் அகராதியிலேயே கிடையாது. உழைப்பால் கல்லையே பொன்னாக்கும் மந்திர கைகள் இவர்களுடையது. தங்கள் உழைப்பால் மட்டுமல்ல, குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் சமூகத்திற்கும் வளம் சேர்ப்பவர்கள். ரிஷபராசிக்காரர்களின் இதயம் கலைக்கும் இசைக்கும் சொந்தமானது. அவர்கள் கலைக்கு அடிமைகள். ஒரு பாடல் கேட்டால் அதில் மூழ்கி விடுவார்கள். ஓவியத்தை பார்த்தால் அதனை உயிரோடு ரசிப்பார்கள். இவர்களின் குரலில் தேன் கலந்தது போல இனிமை இருக்கும். பல்வேறு கலைகளில் இவர்களுக்கு இருக்கும் நுண்ணறிவு உலகையே வியக்க வைக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் ஒரு முறை வாக்கு கொடுத்தால் அது கல்லில் படித்தது போல உறுதியானது. இவர்களின் நம்பிக்கைக்கூடிய தன்மை அளவிட முடியாதது. எத்தனை சோதனைகள் வந்தாலும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் பக்கத்தில் நின்று உறுதுணையாக துணை நிற்பவர்கள். நம்பிக்கை, நேர்மை, உண்மைத்தன்மை ஆகிய மூன்றின் சின்னம் இவர்களே. குறிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் சென்ற இடமெல்லாம் செழிப்பு விரிந்திருக்கும். செல்வம், ஆடம்பரம், சுகவாழ்வு ஆகியவை இவர்களின் வாழ்வோடு கலந்திருக்கும். அவர்கள் எதையும் செய்யும் போது அழகாகவும் ஒழுங்காகவும் செய்வார்கள். வாழ்க்கையை சுகமாக அனுபவிக்க தெரிந்தவர்கள். உணவு, உடை, வீடு, நகை என அனைத்திலும் உயர்ந்த தரம் இவர்களுக்கு பிடிக்கும்.
இவர்கள் அமைதியாக இருப்பார்கள், ஆனால் அவர்களின் சிந்தனை ஆழமாக இருக்கும். எந்த சூழ்நிலைகளையும் ஆராய்ந்து பார்த்த பிறகே முடிவெடுப்பார்கள். இவர்களின் அறிவின் ஆழம், விவேகம், பொறுமை ஆகியவை அவர்களை தலை சிறந்த தலைவர்களாகவே மாற்றுகின்றன. அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் ஒரு முறை நட்பு கொண்டால் அது என்றும் நிலைக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக உறவுகளை விட்டு விடமாட்டார்கள். அவர்களின் பொறுமையும் நிலைத்தன்மையும் உறவுகளை பாறை போல உறுதியாக வைத்திருக்கும். அன்பான துணைவர், விசுவாசமான நண்பர், நம்பிக்கை கூடிய சகோதரர், கருணை மிக்க பெற்றோர், எல்லா உறவுகளிலும் இவர்களே சிறந்தவர்கள். வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் ரிஷபராசிக்காரர்கள் ஒருபோதும் வீழ்வதில்லை. அவர்களின் மன உறுதியே அவர்களின் ஆயுதம். கஷ்டங்களை வெற்றி கொள்ளும் போதும் கூட மற்றவர்களுக்கு உத்வேகம் அளிப்பவர்கள். நாம் முடியாதது எதுவுமே இல்லை என்ற எண்ணத்தை உலகுக்கு கற்றுக் கொடுப்பவர்கள் இவர்களே. ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் வைரமாக சொலிக்கச் செய்யும் அபூர்வ மனிதர்கள். அழகு, அன்பு, உழைப்பு, அறிவு, கலை, உறுதி, செழிப்பு, உண்மை, நம்பிக்கை இத்தனை மகத்தான குணங்களையும் ஒரே ராசிக்குள் படைத்திருக்கணும் என்றால் அது ரிஷபம் மட்டுமே. உலகில் ஒவ்வொருவரும் இவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியவை எண்ணற்றவை. அதனால்தான் ரிஷபராசிக்காரர்களை பற்றி எவ்வளவு புகழ்ந்தாலும் எவ்வளவு மிகைப்படுத்தி சொன்னாலும் அது போதாது. அவர்கள் நிச்சயமாக வாழ்வின் ஒரு அரிய வைரங்கள் என்றே கூட சொல்லலாம். அந்த வகையில் சூரிய கிரகணம் தொடங்கி 40 நாட்களில் 12 ராசிக்காரர்களுக்கும் பல்வேறு விதமான மாற்றங்கள் நடக்க உள்ளது. அதிலும் முக்கியமாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். ரிஷபராசி லக்னக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சூரிய கிரகணம் ஏற்பட்டுள்ளது. சூரியன், சந்திரன், கேது இணைவு பஞ்சமஸ்தானம் என்பது முதுகெலும்பு. நன்றாக இருப்பீர்கள். திடீரென முதுகெலும்பில் வலி, வேதனை ஏற்படும். அப்பாவுடைய பாட்டி, அம்மாவின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது நல்லது. ஐந்தாம் இடம் என்பது முதல் புத்திரன், அவருடைய உடல்நிலையை பார்த்து கொள்வது நல்லது. சூரியன், சந்திரன், கேது சேரும் போது நாம் சாப்பிடக்கூடிய உணவு பதார்த்தத்தில் தண்ணீரால் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சூரியன் கேது சேரும் போது மூளையில் சில பாதிப்புகள், தலைவலி, ஒற்றை தலைவலி போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. மேலும் சாப்பிடும் உணவே விஷமாக மாறும் தன்மை ஏற்படும். இதனால் உடல்நலக் கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருப்பது நன்மைகளை தரும். அரசியலில் இருப்பவர்களுக்கு பதவி கட்டாயமாக பறிபோகும். இல்லை என்றால் சட்ட சிக்கலில் சிக்கும் வாய்ப்புள்ளது. பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் சிவனுக்கு ருத்ராபிஷேகத்துக்கு கொடுப்பது நன்மைகளை ஏற்படுத்தும். மாமனார், அப்பா, அப்பாவின் உறவினர்களின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு கட்டு தர்ப்பப்பை செம்பு பாத்திரத்தில் நெல் கோதுமையுடன் போட்டு தானமாக கொடுப்பது மிக மிக நல்லது. 100% வெற்றிகள் ஏற்படும். பயம், குழப்பம் நீங்கும். எதிர்மறையான விஷயங்கள் நீங்கும்.
அதேபோல் சுக்கிரன் ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் ஸ்தானங்களில் சஞ்சரிப்பதால் காரிய அனுகூலங்கள் உண்டாகும். நினைத்த காரியம் யாவும் வெற்றிகளை தரும். கணவன் மனைவி உறவு பலப்படும். புதிய வாகன யோகமும் புது வீடு கட்டும் யோகமும் அமையும். அடுத்ததாக சூரியன் 5ஆம் வீட்டில் பலவீனமாக தென்படுவார். பிறகு 6ஆம் வீட்டில் பலப்படுவதால் திடீர் தனவரவுகள் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். பெரிய பதவிகள், பெரிய மனிதர்களின் ஆதரவுகளும் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். இந்த மாதம் புதனும் அக்டோபர் 24ஆம் தேதி வரை 6ஆம் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். அபார ஞாபக சக்தி காணப்படும். பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர்வார்கள். வருட கோள்களில் குரு 2ஆம் இடத்திலும் சனி பகவான் 11வது இடத்திலும் ராகு 10வது இடத்திலும் பலமாக இருப்பதால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். விவாகரத்து பெற்றவர்களுக்கு மறுமணம் நடக்கும். பங்காளிகளுக்குள் இருந்து வந்த பகை மறையும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வரும். வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகள் உருவாகும். மருத்துவ விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். தந்தை மகன் உறவு பலப்படும். பழைய பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் பெறுவீர்கள். இந்த மாதம் 27ஆம் தேதி வரை செவ்வாய் 6ஆம் வீட்டில் பலப்படுவதால் துணிச்சலாக எதையும் செய்து முடிப்பீர்கள். தொழில் போட்டிகள் குறையும். 4ஆம் வீட்டில் கேது பலவீனப்படுவதால் தாயாரின் உடல்நலத்தில் கவனம் செலுத்துங்கள். தாயாருடன் வாக்குவாதங்கள் செய்யாதீர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் சிறப்பான மாதமாகவே அமைய உள்ளது. அக்டோபர் மாதம் மட்டுமில்லாமல் வருகின்ற நவம்பர் டிசம்பர் மாதங்களும் உங்களுக்கு சிறப்பான அனுகூலம் உள்ள மாதமாகவே அமைய உள்ளது. அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அக்டோபர் மாதங்களில் 26, 27, 28 தேதிகளில் சந்திராஷ்டமம் உள்ளது. இதனால் பரிகாரங்கள் செய்ய வேண்டும். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடும் அர்ச்சனையும் செய்து வாருங்கள், நல்லதே நடக்கும். ஏனென்றால் உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாகவே அமைய உள்ளது. அதே சமயம் உங்களுடைய செலவுகளில் கவனம் தேவை. அவசரப்படுவதை தவிர்ப்பதோடு முக்கிய முடிவுகள் எடுப்பதில் நிதானத்தை கடைபிடிக்கவும். நீங்கள் எதிர்பார்த்து வேலையை முடிப்பதற்கான திட்டமிடல் மற்றும் அதற்குரிய முயற்சிகள் செய்வதற்கான சாதகமான மாதமாகும். உங்களுடைய செயல்பாடுகள் மகிழ்ச்சியும் கொண்டாட்டத்தையும் ஏற்படுத்தும். பிறரிடம் அன்பாக பழவீர்கள். அதே சமயம் உங்களுக்கு சிலரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அதிகம் பேசுவதை தவிர்த்து பிறர் பேசுவதை கேட்கவும். நேர்மறையான கேள்விகள் கேட்பது நல்லது. உங்களுடைய துணைவியுடன் நேரத்தை செலவிடவும். ஒன்றாக ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்வதற்கான திட்டமிடல் செய்வீர்கள். தனிமையில் உள்ள நபர்களுக்கு வாழ்க்கை துணை கிடைக்கும். உங்களுடைய குடும்ப உறவுகளை மேம்படுத்துவதற்கான நல்ல சூழல் அமைய உள்ளது. சிறிய முயற்சிகளுக்கு கூட பாராட்டுகள் கிடைக்க உள்ளது. ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய திட்டமிடல் மற்றும் கவனமான செயல்பாடு வேலைகளை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்லும்.
நீங்கள் செய்யக்கூடிய ஒரு செயல் திட்டத்தை முடித்த பின்னரே மற்றொன்றை தொடங்கவும். உங்களுடைய ஒவ்வொரு வேலையை கவனிப்பதோடு நேர விடயத்தை கட்டுப்படுத்தவும். உங்களுடைய புதிய யோசனைகள் செயல்படுத்துவதில் சிக்கல் இருந்தால் சிறிய அளவில் செயல்படுத்தி பார்க்கவும். உங்களுடைய தலைமைத்துவத்தை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அது பிறருக்கும் உதவும் விதமாகவும் இருக்கும். உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் அமைய உள்ளது. அதேபோல் பணம் தொடர்பான விஷயங்களில் நல்ல லாபத்தை பெறலாம். இந்த புதிய விலைகளில் சம்பாதிப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதே சமயம் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவது, பட்ஜெட் போட்டு செயல்படுவதும் நல்லது. புதிய பொருட்களை வாங்குவதில் கவனம் தேவை. அவசரப்பட வேண்டாம். சிறிய அளவிலாவது சேமிக்க முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய எதிர்காலத்தில் ஆதரவாக இருக்கும் புதிய சேமிப்பு முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் நிதானமாக இருக்கும். சரியான நேரத்தில் எழுவதும் உறங்க செல்வதும் காலையில் தீவிரமான நடைப்பயிற்சி, யோகா செய்வது நல்லது. நல்லா இருக்க நல்லது. கடினமான நேரத்தில் நண்பர்களிடம் பேசுவதும் ஆலோசனை கேட்பதும் மன நிம்மதிகளை கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் ரிஷப ராசிக்காரர்களுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றமும் அனுகூலமும் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அடிவயிறு கழிவுகள், கீழ் முதுகு தண்டுவடம் தொடர்பான பிரச்சனைகளில் கவனமாக இருப்பது நல்லது. உரிய மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது நன்மைகளை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் லாபங்கள் கிடைக்கப் போகிறது. பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும் காலகட்டமாகவே இருக்கும். முதலீடுகளை செய்ய தொடங்குவீர்கள். பழைய கடன்களை அடைக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். நீண்ட மாதங்களாக இருந்து வந்த ஆரோக்கிய குறைபாடு நீங்கும். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பூரண நலம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் செய்யும் புதிய புதிய விஷயங்களை கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்களும் தீரும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. நல்ல அனுகூலமும் ஏற்படும் காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. அனைத்து விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். எதிர்பார்த்தவர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் பரிபூரணமாகவே நீங்கும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மேலும் அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். மன திருப்தி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கப்பெறும். பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கும் யோகமும் உண்டாகப் போகிறது. குறிப்பாக கடல் கடந்த உத்தியோகம், தொழில், வியாபாரம், முதலீடு சம்பந்தப்பட்ட தடைகள் அனைத்தும் நீங்கும். ஏற்றமும் அனுகூலமும் நம்பிக்கைகளை ஏற்படும் காலகட்டம். இளைஞர்களுக்கு படிப்பு, உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் பரிபூரணமாகவே நீங்கும். திருமணத்தில் சிறு சிறு தடைகள் வரும். அபிராமி அந்தாதியில் வரும் 17 35வது பாடலை படிப்பது நன்மைகளை ஏற்படுத்தும். வியாழக்கிழமை தோறும் ராகவேந்திரர் வழிபாடு அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்தும்.
அதேபோல் தற்போது புரட்டாசி மாதம் நடைபெற்று வருகிறது. புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்குரியது. சூரியன் கன்னி ராசியில் வரக்கூடிய மாதமே புரட்டாசி. கன்னி என்பது புதனின் வீடு. புதனுக்கு மிதுனம், கன்னி ஆகிய இரண்டு வீடுகள் உள்ளன. அந்த வகையில் இந்த செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயங்களில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பது நல்லது. அவர்களிடம் எந்த ஒரு விஷயத்துக்கும் வாக்குவாதம் செய்யாமல் இணக்கமாக செல்வது நன்மைகளை தரும். பிள்ளைகள் வாகனங்கள் செல்லும் போது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்றவற்றில் நல்ல வளர்ச்சி, முன்னேற்றம் காணப்படும். மேலும் பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். ஒரு நாள் இரண்டு நாள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாலும் பூரண குணமடைந்து வீடு திரும்புவீர்கள். இடமாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், உத்தியோக மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் உங்களுக்கு நடக்கும். நல்ல காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. வரும் மாற்றங்களை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அதன் மூலமாக நல்ல ஏற்றங்களை பெறுவீர்கள். பெரிய நம்பிக்கைகளையும் பலமும் ஏற்படும். ஏற்றம் நிறைந்த நேரம் இது. வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு வெற்றி பெறும் நல்ல காலகட்டம் இது. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன் அமர்வதாலும் சனி வக்கர பார்வை இருப்பதாலும் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பிள்ளைகளுக்கு நரம்பு பாதிப்பு, தோல் அலர்ஜி, காய்ச்சல் வருவது, அதற்காக செலவு செய்யும் சூழல் உண்டாகும். பூர்வீக சொத்து பிரச்சனை, அரசு சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. குடும்பஸ்தானத்தில் குரு இருப்பதால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. உங்கள் பேச்சால் அனைத்து பிரச்சனைகளையும் சாதுரியமாக முடிப்பீர்கள். முதுகுவலி, வயிற்றில் வரும் சிறிய பிரச்சனைகள் கூட பெரிய பாதிப்பை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அடிவயிறு, கழிவு பாதை தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. அபிராமியில் 40, 59, 75 ஆகிய பாடல்களை படிப்பது நல்லது. சந்தோஷம், பொருளாதாரம் ரீதியாக 80% நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் காலகட்டமாகவே அமைய உள்ளது. பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களையும் முன்னேற்றங்களையும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கப் போகிறது. ஏனென்றால் இனிவரும் மாதங்களில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்களே, உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிரன் மற்றும் புதன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். அதேபோல் எதிர்பார்த்த தொகை கைக்கு கிடைக்கும். பழைய கடன்களை அடைத்து முடிக்கும் யோகம் உண்டாகும். வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு, லோன் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. புகழ்பெற்ற கோயில்களுக்கு இந்த மாதம் சென்று வருவீர்கள். மனதிற்குள் நிம்மதி, சந்தோஷம் உண்டாகும். சுக்கிரன் சாதகமான வீடுகளில் பயணிப்பதால் கணவன் மனைவிக்குள் புரிதல் வர ஆரம்பிக்கும். நீண்ட காலமாக போக வேண்டும் என்று நினைத்த கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வருவீர்கள். குலதெய்வ கோயில்கள் கட்ட உதவுவீர்கள். செவ்வாய் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும் வாய்ப்புள்ளது. புதன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார்கள். வியாபாரம் இந்த மாதம் முழுவதும் விறுவிறுப்பாக இருக்கும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது.
அது மட்டுமில்லாமல் கர்ப்பிணிகள் மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் தானாக மருந்தை எடுத்துக்கொள்ளாமல் கவனமாக இருப்பது நல்லது. ராகு உங்களுக்கு வலுத்திருப்பதால் வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். லாபம் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த கெடுபிடிகள் குறையும். இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய மாதமாகவே அமைய உள்ளது. எல்லா விதத்திலும் வெற்றி பெற நன்மைகள் நடக்க துர்க்கை அம்மனை வழிபடுவது நன்மைகளை தரும். திருநங்கைகளுக்கு தானம் கொடுப்பது நல்லது. கோதுமை தானம் கொடுப்பது இந்த மாதத்தில் அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாகவே அமைய உள்ளது. அதாவது ஒரு குறிக்கோளில் செயல்படுத்தி அவற்றில் வெற்றிகளை அடையும் கம்பீரமானவர்கள்தான் ரிஷபராசியினர். ஜாதக அலங்காரத்தில் ரிஷப லக்னக்காரர்கள் சிவ பூஜையில் சிந்தை செலுத்துபவன், உண்மை பேசுபவன், குறைவாக உண்பவன், கொஞ்சம் குண்டானவன், பிறர்கள் கீழே வேலை செய்பவன், புளிப்பு பிடிக்கும், கணித வல்லுனர், உயர்ந்த ஆடை ஆபரணம் அணிபவன், புத்திசாலி, விளையாட்டுத்தனம், பேராசை, இருமல், கபம், கழுத்தில் வியாதி இருக்கும், மழலையர் பேசுவதை கேட்பவன், சிறுவயதில் அக்னி பயத்திற்கு ஆட்படுவான் என்று நூலில் கூறப்படுகிறது. அதேபோல் ரிஷபம் என்ற வடமொழி சொல்லுக்கு தமிழில் எருது என்று பொருள். வானவெளியில் இந்த ராசியில் உள்ள நட்சத்திர கூட்டத்தின் அமைப்பு எருதை போல தோற்றமளிக்கும். இந்த ராசியினர் காளை போன்று கண்முன் என்ன இருக்கிறது என்று பார்க்காமல் இவர்கள் ஓட்டமும் உழைப்பும் அதிகம். குறிப்பாக உழைப்புக்கு சனி முக்கிய காரணி. அதோடு அவரே ரிஷபத்திற்கு நல்ல நண்பன், பாக்கியவான் மற்றும் தொழில்காரகன். காளைக்கு கோபம் வராது, வந்தால் தாங்க முடியாது. அதே குணம் இவர்களுக்கும் உண்டு. இவர்கள் கொஞ்சம் நடுத்தர உயரம், கம்பீரமாக தோற்றம், மிருதுவான காது மடல் கொண்டவராகவும், கடின தோள்கள், விரிவான மூக்கும், பற்கள் சிரித்து வரிசையாகவும், நெற்றி அகன்றும், ஒரு சிலருக்கு முதுகு சிறிது வளைந்தும் இருப்பார்கள். கோச்சார சூரியன் வரும் காலம் வைகாசி மாதம் பிறக்கும். வேத ஜோதிடத்தில் சிவன் என்கிற சூரியன் எங்கே இருக்கிறாரோ அங்கு அருகாமையில் சக்தி என்கிற சந்திரன் இருப்பான் என்பது சூட்சமம். அறிவியல் ரீதியாக சந்திரன் ஒளி என்பது சூரியனிடமிருந்து பெறப்படுகிறது. சூரியன் மேசத்தில் உச்சம், அதற்கருகில் உள்ள ரிஷபத்தில் சந்திரன் உச்சம். சூரியன் நட்சத்திரமான கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், சந்திரன் பிடித்த ஆசைமிக்க அவரின் நட்சத்திரமான ரோகிணி மற்றும் செவ்வாய் நட்சத்திரமான மிருகசீரிசம் 1, 2 பாதங்களுள் ரிஷபத்தில் அடங்கியுள்ளன. இந்த காரத்தில் அடிப்படையில் ரிஷபராசினியர் தன்னோடு பெற்றோர், சகோதர சகோதரி மற்றும் இரத்த சம்பந்தமான உறவினர்களுடன் அரவணைத்து கூட்டாக வாழ்வார்கள். ஒவ்வொரு கிரகமும் அவரவர் ஆட்சி பெற்ற வீட்டில்தான் மூலத்திரிகோணம் அடையும். ஆனால் ரிஷபராசியில் மனதை குறிக்கும் சந்திரன் உச்சமும் மூலத்திரிகோணம் பெறும் ஒரு முக்கிய பாவம். இங்கு ஒளிக்கதிர்களின் பலம் அதிகம் என்பது சூட்சம விதி. ரிஷப லக்னக்காரர்கள் மனதளவில் மிகவும் திடமானவர்கள். அதுவே இவர்களின் வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணி. இந்த ராசிக்காரர்களின் மனதில் புதைந்த பல்வேறு மர்ம விஷயங்களை தன் நலத்திற்காகவும் மற்றும் பிற நலத்திற்காகவும் மறைத்து விடுவார்கள். இவர்கள் சுகத்தையும் சந்தோஷத்தையும் மற்றும் ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்க ஆசைப்படுவார்கள். அதற்காகவே தாங்கள் செய்யும் வேலைகளில் உழைப்பு அதிகம் போடுவார்கள். ஜாதகரின் தாயில் ஆளுமையில் அவரின் வீடு இருக்கும். அதே சமயம் தாயாருக்கு நோயால் ஒரு பெரிய பாதிப்புகள் உண்டாகும். இவை அனைத்தும் அவரவர் தசாபுத்திக்கு ஏற்ப மாறுபடும்.
ஏனென்றால் காலபுருஷனுக்கு இரண்டாவது பாவ கட்டம் ரிஷபம். சுகம் ஆடம்பரம் விரும்பியான சுக்கிரன் இங்கு ஆட்சி. அவரே 5இல் நீச்சமும் 11இல் உச்சம் பெறுகிறார். முதலில் பொருளாதார சரிவு இருக்கும். பின்பு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் பொருளாதாரத்தில் படிப்படியாக உயர்வார்கள். சில நேரங்களில் முக்கியமான செல்வத்தை தொலைக்கும் நிலை ஏற்படும். இவர்களுக்கு எந்த வயதிலும் காதல் ஆசை வரும். கண் பார்வையில் குறை, வசீகர தோற்றம், சினிமா கலைத்துறை மீது ஆசை, பல்வேறு நாட்டின் பாரம்பரிய உணவுகளை உண்ண விரும்புவார்கள் மற்றும் தன்னை அழகும் கவர்ச்சியுடன் வைத்துக் கொள்வார்கள். ரிஷபத்திற்கு சுக்கிரன் 1க்கும் 6க்கும் உரியவர். இதனால் அவர் நன்மைகளையும் தீமைகளையும் மாறி மாறி செய்வார். ரிஷபத்தில் பிறந்த ஒருவர் அவருக்கு அவரே எதிரியாகவும் பிரச்சனையாகவும் இருப்பார். அதே சமயம் அதற்கான தீர்வை அவரே கண்டுபிடிப்பார். எடுத்துக்காட்டாக ஆடம்பர வீட்டிற்கு கடன் கட்ட முடியாத நிலை, அளவுக்கு மீறிய உணவு, அதனால் உடல் பாதிப்பு, பூர்வீக சொத்தின் ஆசை, அதில் வில்லங்கம், அளவில்லா பணத்தால் தவறான பாதை மற்றும் கலத்திரம், குழந்தைகள் பிரிவு. சுக்கிரன் அள்ளி கொடுக்கவும் செய்வார், அதோடு அதனால் வருத்தத்தையும் தருவார். ரிஷபத்தில் இருப்பவர்கள் ஒரு சில நேரம் அம்பியாகவோ அந்நியனாகவோ மாறும் குணம் ஒரு சிலருக்கும் ஏற்படும். இந்த ராசியினருக்கு யார் நல்லவர் என்று தெரியா வண்ணம் தன்னை சுற்றி பகாளியாக வைத்துக் கொள்வார்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு புதன் நட்பு கிரகம். அவர் 2, 5க்கும் உரியவர். பேச்சில் தானமாகவும் ஆசிரியராகவும் ஞாபக சக்தி கொண்டாகவும் மற்றவர்களின் திறன் இவர்களுக்கு செயலுக்கு உதவியாக இருக்கும். இவர்களுக்கு முதல் பகுதியில் தொழிலில் அல்லது பொருளாதாரத்தில் நஷ்டம் ஏற்படும். பின்பு பல்வேறு வழியில் லாபத்துடன் பணத்தை பெருக்குவார்கள். புதன் என்பது மாமன் உறவு குறிக்கும். இந்த ராசிக்காரர்கள் மாமன் மீது பாசம் அதிகம் உண்டு. இவர்கள் சாத்வீக குணம் கொண்டவர். ஆனால் அதே சமயம் சரியான நேரத்தில் வெளியில் தெரியாமல் தங்களின் செயலில் வேகமுடன் கூடிய முரட்டுத்தன்மை வெளிப்படும். அதே சமயத்தில் ரிஷபத்திற்கு சூரியன் 6ஆம் பாவத்தில் சுக்கிரன் வீடான துலசத்தில் நீச்சம். அதே சமயம் அயனம் என்று சொல்லும் இடத்தில் நெருப்பு கிரகமான செவ்வாய் வீட்டில் சூரியன் உச்சம். முக்கிய பாவமான அயனம் என்ற இடத்தில் நெருப்பு சார்ந்த நன்மை இருப்பது நல்லதல்ல. அது நிம்மதியான தூக்கத்தை குறைத்துவிடும். இந்த பகை கிரகமான சூரியன் ரிஷபத்திற்கு 4ஆம் பாவமான சிம்மத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். இந்த லக்னக்காரர்கள் தாயின் சுகம் மற்றும் அவரின் வழியில் தீராத துன்பத்தை அடையும் நிலை இருக்கும். சூரியனுடன் ராகு கேதுவுடன் சேர்ந்தால் தந்தை உறவுகள் தடை மற்றும் மற்ற உறவினர்களும் இவருக்கு அவப்பெயர்களை ஏற்படுத்துவார்கள். இவருக்கு செவ்வாய் 7க்கு 12க்கும் உரியவர். இவர் மருத்துவ ரீதியான செலவுகளையும் ஏற்படுத்துவார். இவர்கள் உண்ணும் உணவில் கவனம் தேவை. இரத்த சம்பந்த உறவுகளுக்கு முக்கியமாக வீட்டில் ஒரு பெண்ணிற்கு உடல் ரீதியான பெரும் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு 7 மற்றும் செவ்வாய் வீடான விருச்சிகத்தில் சந்திரன் நீச்சம். அதுவே 3 மற்றும் கடக வீடான சந்திரன் வீட்டில் செவ்வாய் நீச்சம். இது கலத்திரம், இரத்த சம்பந்தமான விஷயங்களை குறிக்கும் மற்றும் சூட்சம ரகசியங்களை சொல்லும் இடங்கள். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த களவு கலத்திரம் அமையாது. கணவன் மனைவி தங்கள் உறவில் விட்டு கொடுக்கும் பண்பு அவசியம் தேவை. சனி பகவான் இவருக்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் ஒரு சில யோகங்களையும் நன்றாக செய்வார். ஜாதகருக்கு கடினமான உழைப்பையும் சகிப்புத்தன்மையும் வேலையில் முன்னேற்றங்களையும் அதோடு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு செல்வ உயர்வையும் கட்டாயம் கொடுப்பார். இவரின் வீட்டில் உள்ளவருக்கோ உடலில் பிரச்சனைகள் ஏற்படும். இவர்களுக்கு வேலை செய்யவே வீட்டில் ஒரு அடிமை சிக்கிவிடும். மேலும் குரு இவருக்கு அதிக அவயோகத்தை தரவல்லவர். குரு அஷ்டமாபதி மற்றும் லாபாதிபதியாக செயல்படுகிறார். சனியை விட குருவும் சந்திரனும் மாரகத்திற்கு ஒப்பான கண்டத்தை ஏற்படுத்துவார். குரு சந்திரன் மற்றும் ராகுவுடன் அபயோகமாக செயல்படும். அதுவே சில சமயம் இவர்களுக்கு மந்திரம் தாந்திரிகத்தில் ஆர்வம் ஏற்படும். மனதில் மறைக்கப்பட்ட உண்மைகள் அதிகம் உண்டு. மேற்கூறியவை அனைத்தும் பொது பலன்கள். அவரவர் ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் சேர்க்கை மற்றும் லக்னாதிபதி சாராதிபதியின் பலம் பலவீனம் பொறுத்து பலன்களும் மாறுபடும். அது மட்டுமில்லாமல் ரிஷப லக்னக்காரர்கள் வழிபடும் தெய்வம் நந்தீஸ்வரர், திருப்பதி பெருமாள் மற்றும் அவரவர் காவல் தெய்வங்கள் மற்றும் பௌர்ணமி காலங்களில் அம்பிகை வணங்குவது சிறந்தது. அபிராமி அந்தாதி மற்றும் லலிதா சகஸ்திர நாமத்தை அவ்வப்போது உச்சரித்தால் நன்று. சரி, அடுத்தடுத்து ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.